அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜோதிட பலன்கள் தாங்க. முன்னொரு காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா முனிவர்கள் மகான்கள் ஜோதிடத்தை கணித்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடங்கள் கணிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாளடைவில் பார்க்கும் பொழுது தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடர்கள் ஜோதிடத்தை கணித்து பலன்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓலைச்சுவடி மூலமாக பலன்கள் இன்றளவும் பார்க்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களும் இருக்காங்க, ஒரு சிலர் திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களும் இருக்காங்க. தற்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஓலைச்சுவடியின்படி, அதாவது சித்தர்கள் மகான்கள் கணித்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுவடி கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஓலைச்சுவடி சித்தர்களின் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் பெரும்பாலும் ஓலைச்சுவடியில தான் பலன்களை எழுதி வச்சிருப்பாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பல பேருக்கு இந்த காலம் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பெரும்பாலான கிரகங்கள் தங்களுக்கு சாதகமான நிலைகள்ல இருக்கிறதுனால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவது அசுப கிரகங்களின் தாக்கமாகவும் இருக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா செயல்பட்டாலும் போதுமானது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பல நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் புரிந்து கொள்றதுல கவனத்தை செலுத்த பாருங்க. சங்கடப்பட வேண்டியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பலவும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கும். ஒரு புறம் உங்களுக்கு நல்லது நடந்தால் மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஏதேனும் ஒரு சங்கடம் அதில் ஏற்படத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சிறிது சிறிதாக தாங்க தீரும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுனால வீண் அலைச்சல் உண்டாகும். வீண் பிரச்சனைகளில் சிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் உடன் இருப்பவர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு சாதுரியமாக கையாள்வது ரொம்ப நல்லது. அதாவது ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதில் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அதை எப்படி சாதுரியமாக முடிக்க முடியுமோ அப்படி முடிச்சிடுங்க. இல்லையா அதுலேருந்து எப்படி நழுவி வரணுமோ அந்த மாதிரி நழுவி வெளியில் வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வரவேண்டிய பணம் தக்க சமயத்தில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கிறதுங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணமும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி மாணவர்கள் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பாங்க. பாடங்கள்லையும் கவனம் செலுத்துறது அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத சாதாரணமாக எடுத்துக்கொள்றது நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எடுத்த காரியம் கைகூட ஆரம்பிக்கும். விரோதிகளும் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு நண்பர்களாக மாறுவாங்க. ஒரு சிலருக்கு விரோதிகள் விலகியும் செல்வாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். இருந்தாலும் கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தை காண சிறிது சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் அதிகரிக்க செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. விரிவாக்கம் செய்யறது தொடர்பான விஷயங்கள்ல ஆலோசனை செய்து ஈடுபடுறது ரொம்ப நல்லதுங்க. பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்க பெற்றாலும் அந்த லாபத்துல சிறிதேனும் வீண் விரயம் ஆகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. லாபத்தை எப்படி ரெட்டி பார்க்கறது அப்படிங்கிற முயற்சியில சிந்தனையில ஈடுபட பாருங்க. அதை வீண் விரயமா ஆக்க வேண்டாம். எதிர்பார்த்த பணவரவு இந்த காலத்துல இருக்குங்க. இருந்தாலும் செலவினங்களும் மறுபக்கம் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பணவரவுக்கு ஏற்றவாறு செலவினங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் பண விஷயத்துல இருக்க வேண்டியதும் அவசியம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் வாகன யோகம் இருக்குங்க.
எழுத்து வகையில் எதுலேயுமே சிக்காமல் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எழுத்து வகை அப்படின்னு சொல்கிறோன்னா, நீங்கள் ஏதேனும் ஒரு ஆவணங்களை கையெழுத்து போட போகிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு பத்திரத்தை வந்து படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது, இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் ஒரு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்களிடத்துல வந்து பெரும்பாலும் எந்த விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பொறாமை அப்படின்ற ஒரு காரணத்தினால சில பல விஷயங்களில் ஈடுபடலாம். இல்லை உங்களுக்கு மறைமுகமான தொந்தரவுகள் கொடுக்கலாம். பொறாமையின் வெளிப்பாடு உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் தோழிகளிடத்துல கனிவாக பேசி நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என்ன அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் ஒரு சிலருக்கு உருவாகும். உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து இந்த காலம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத எச்சரிக்கையாக நடக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். மிக துரிதமாக நடப்பதற்கான சூழல் உருவாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போகிறது நல்லது. இந்த காலகட்டம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. போட்டி பந்தயங்கள்ல ஈடுபடுறத இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இதன் காரணமா உங்களுக்கு அடிபட, அதாவது இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, அடிபட வாய்ப்புகள் இருக்கு. போட்டி பந்தயங்களுக்கு செல்லும் போது விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் வந்து இதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும். வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க ரொம்பவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனாலும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த காலம் ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது.